ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். மனிதனின் உண்மையான சமத்துவம் எது? உண்மை என்பது மேலை நாட்டினரதும் அல்ல, கீழை நாட்டினரதும் அல்ல. அது சுவாசத்தினால் உயிர் வாழும் ஒவ்வொரு ஆன்மாவின் மாற்ற முடியாத உரிமையாகும். அதுபோன்றே சமூக அல்லது அரசியல் அல்லது பொருளாதார சமத்துவம் என்றாவது ஒரு நாள் கிடைக்கப்பெறும் என மக்கள் தவறாக நம்பினாலும் அனைவரும் இறைவனின் முன் சமம் என்பதே உண்மையான சமத்துவம். அந்த சமத்துவத்தில் அவர்கள் அவனை தேடவும் அறியவும் முடியும். அறிவு திறனின்றி எதையும் சரியாக புரிந்து கொள்ள இயலாது. ஒவ்வொன்றையும் அதன் சொந்த நற்பண்புகளின் அடிப்படையில் விவேகத்துடன் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஆதாரமற்ற வலியுறுத்துதல்கள் அல்லது பிறரது கருத்துக்களின் அடிப்படையில் அல்ல. ஒருவர் ஏதாவது மற்றும் அனைத்து குழப்பமான திரைகளுக்கும் பின்னால் உள்ள உண்மையை கண்டுபிடிக்க முயற்சி எடுக்கவில்லை எனில் அவர் தன்னுடைய உண்மையான இயல்பையே ஒருபோதும் அறிய மாட்டார். மேலும் புற சக்திகளுக்கு ஒரு விளையாட்டு பொருளாகவும் சூழ்நிலையின் ஒரு அடிமையாகவும் இருப்பார். விசாரணை செய்யாமல் எதையும் வெறுப்பது துன்பத்திற்கு ஆளாகப் போகும் மாயையில் ஆழ்ந்த ஒரு மனிதனின் அறிகுறியாகும். கீழை நாட்டு போதனைகளில் வலியுறுத்தப்பட வேண்டிய ஒரு நிபந்தனை இறை அனுபூதி அடைந்த ஒரு குருவிடமிருந்து பெற்ற ஞான ஒளியூட்டும் அறிவுரைகளை வாழ்க்கையில் தினசரி தவறாமல் பயிற்சி செய்தால் மட்டுமே அவற்றை முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியும் என்பதாகும். சடப்பொருளின் இருண்ட உலகத்திலிருந்து விண்ணுலக தெய்வீக ஆற்றல்களுக்கு வழிநடத்தும் உண்மையின் அற்புத ஒளி தற்செயலாக அளிக்கப்படும் ஒன்றோ அல்லது முயற்சிகளின்றி அரவணைக்கப்படும் ஒன்றோ அல்ல. அவ்வொளியை அடைவதற்கும் பின்பற்றுவதற்குமான எந்த பெரும் முயற்சியும் மிக கடினமானது என்று கருதப்படக்கூடாது. உலகின் அனைத்து சிறந்த மதங்களும் பொதுவான உலகளாவிய உண்மைகளை அடிப்படையாக கொண்டவை. அவை ஒன்றுக்கு ஒன்று முரண்படுவதற்கு மாறாக வலுப்படுத்துபவையாக உள்ளன. பார்க்க போனால் அனைத்து மதங்களும் அடிப்படை தத்துவ அமைப்புகளும் தங்களாக தூண்டுதலை பண்டைய கால மறை நூல்களிலிருந்து பெற்றிருக்கின்றன. எத்தகைய சக்தி அல்லது உயிர் துடிப்புள்ள ஒவ்வொரு நவீன கால ஆன்மீக செய்தியும் இறைவனை அறிந்த இந்திய மகான்களால் பல யுகங்களுக்கு முன் உரைக்கப்பட்ட உண்மைகளின் ஒரு புதிய வடிவம் கொண்ட மறு அறிக்கையே. இந்த ஞான ஒளி பெற்ற முனிவர்கள் ஆன்மீக விதிமுறைகள் மற்றும் மனிதனின் உள்ளார்ந்த தெய்வீக ஆற்றல்களை ஆராய்வதற்கும் அத்துடன் பல்வேறு இயல்புடையவர்கள் தமது ஆன்ம தெய்வ தன்மையை வெளிக்கொணர்ந்து பேரண்டத்தின் பிரபஞ்ச சக்திகளோடு பரஸ்பர இணக்கத்தை எய்துவதற்காக கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறை வழிகளை வரையறைப்படுத்துவதற்கும் தம்மை பிரத்யேகமாக அர்ப்பணித்து கொண்டனர். மனித இனத்தின் ஒரே ஒரு எதிரி அறியாமை.
நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதனை அழிப்பதற்கு ஒருவருக்கொருவர் இப்பாதையில் உதவி கொண்டும் உற்சாகப்படுத்தி கொண்டும் செயல்படுவோமாக. அறியாமை அகன்றிடின் நமது ஒரே பெரும் தந்தை பேரன்னை பெரும் நண்பன் பேரன்பனான இறைவன் முன் அனைத்து ஆன்மாக்களும் சமமான அருளாசி பெற்று நிற்கின்றன. தொடரும். ஓம்.